இங்க ஒரு பொண்ணு அவளோட ஹஸ்பண்ட் கூட பார்ட்டிக்கு போறதுக்காக ஒரு ட்ரெஸ் கடைக்கு போய் புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு அழகா மேக்கப் பண்ணிட்டு வந்து நான் இப்ப ரெடி பார்ட்டிக்கு போலான்னு சொல்றா. அவளோட ஹஸ்பண்ட் அவகிட்ட பார்த்தா அப்படி தெரியலன்னு சொல்லிட்டு அவள மாதிரியே ட்ரெஸ் பண்ணிருக்க ஒரு பொண்ணு வெளியே கூப்பிட்டு வந்து நிக்க வச்சு நான் இவ கூட தான் இன்னைக்கு பார்ட்டிக்கு போக போறேன்னு சொல்றான். அந்த பொண்ணு அதை பார்த்துட்டு ஷாக் ஆகி என்ன இதுன்னு கேக்குறா. அவன் அவனோட வைஃப் கிட்ட நீ எதுக்கும் கவலைப்படாத, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தான் இவ என்னோட ஒய்ஃபா நடிக்க போறான்னு சொல்லிட்டு அவளோட கையில இருந்தா அவங்க வெட்டிங் ரிங்க கழட்டி அந்த பொண்ணுக்கு போட்டு விடுறான். இந்த பொண்ணு அவங்கிட்ட நம்மளுக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆகுது, இப்ப போய் நீங்க புது வாழ்க்கைக்காக ஆசைப்படுறீங்களான்னு கேக்குறா. இவன் உடனே அந்த பொண்ணு கிட்ட உன்னை என்னோட வைஃப்னு சொல்லி என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அறிமுகப்படுத்துறதுக்கு எனக்கு ஒரே அசிங்கமா இருக்கு, அது மட்டும் இல்ல அது ஒரு பெரிய ஃபேன்சியான பார்ட்டி, அங்க உன்னால என் கூட ஒரு டான்ஸ் கூட ஆட முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கூப்பிட்டுட்டு அங்க இருந்து கிளம்புறான். ஏன்னா அந்த பொண்ணுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி உடம்பு சரியில்லாம போனதுனால அவளால நடக்க முடியாம போயிடுச்சு. அவனோட வைஃப் அவன் மேல கோவப்பட்டுட்டு அவனை நிறுத்துறதுக்காக அவ கையாலேயே அந்த வீல் சேரை தள்ளிட்டு அங்க போறா. அவன் அவனோட வைஃப் கிட்ட நல்ல விதமா பேசுற மாதிரி பேசி அவளை தூக்கி ஒரு சோஃபால உட்கார வச்சுட்டு அவளோட வீல் சேரை அங்க இருந்து எடுத்துட்டு அவன் அந்த பொண்ணை கூப்பிட்டுட்டு பார்ட்டிக்கு போயிடுறான். அவனோட வைஃபும் என்ன பண்றதுன்னு தெரியாம சோஃபால ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கா. அப்போ அந்த கடைக்கு ஒருத்தர் துணி வாங்குறதுக்காக வரான். அவன் அந்த பொண்ணு சோஃபா ஃபுல்லா உட்கார்ந்து இருக்கிறத பார்த்துட்டு கொஞ்சம் நவுந்து உட்காருங்களா, நானும் இங்க உட்காரணும்னு கேக்குறான். இந்த பொண்ணு அவங்க கிட்ட என்னால முடியாதுன்னு சொல்றா. இவன் அந்த பொண்ணு கிட்ட மறுபடியும் இங்க பாருங்க, இது ஒரு பெரிய சோஃபா, இதுல எத்தனை பேர் வேணாலும் உட்காரலாம், ப்ளீஸ் கொஞ்சம் நவுந்து உட்காருங்கன்னு சொல்றான். அந்த பொண்ணு மறுபடியும் அவங்க கிட்ட என்னால முடியாதுன்னு சொல்றா. இவன் உடனே காண்டாகி இப்ப என்ன பண்ற பாருங்கன்னு சொல்லிட்டு அவனே அவனோட கையில அந்த சோஃபாவை தூக்கி நகர்த்துறான். இந்த பொண்ணு அவனை எப்படி நிறுத்துறதுன்னு தெரியாம அவனை டக்குன்னு கிஸ் பண்ணிடுறான். அவனும் அந்த சோஃபாவை டக்குன்னு கீழே போட்டுட்டு அந்த பொண்ணு அவனோட கையில தூக்கிடுறான். அவன் அந்த பொண்ணு கிட்ட உனக்கு என்னை ரொம்ப பிடிச்சிருக்கா, அதனாலதான் எனக்கு கிஸ் பண்ணியான்னு கேக்குறான். இவன் உடனே அவங்க கிட்ட நீ ஒரு பெரிய முட்டாள், எனக்கு உன்னை எப்படி நிறுத்துறதுன்னு தெரியல, அதனாலதான் நான் உன்னை கிஸ் பண்ணேன்னு சொல்றான். இவன் உடனே அவகிட்ட அப்படியே நீ இன்னும் என்ன கட்டி பிடிச்சிட்டே இருக்கேன்னு கேட்டுட்டு அவளை ஒரு சேர்ல உட்கார வைக்கிறான். இந்த பொண்ணு என்ன சொல்றதுன்னு தெரியாம அமைதியாவே இருக்கா. இவன் அந்த கடையில வேலை செய்யற பொண்ணு கூப்பிட்டு இங்க இருக்கிற அழகான ட்ரெஸ் எல்லாம் எனக்கு கொண்டு வந்து காட்டுங்கன்னு சொல்றான். அந்த பொண்ணு அவனுக்காக ட்ரெஸ் எடுத்துட்டு வர போயிடுறா. இவன் அந்த பொண்ணு கிட்ட நீ தான் எனக்கு இன்னைக்கு ட்ரெஸ் சூஸ் பண்ணி தரணும்னு சொல்றான். அந்த பொண்ணு அவன்கிட்ட என்னால முடியாதுன்னு சொல்றா. இவன் அவன்கிட்ட எங்க நீ என் கூட பேசினா நீ என்னோட அழகுல மயங்கிருவன்னு நினைக்கிறியா, அதனாலதான் பண்ண மாட்டேயான்னு கேக்குறான். இவன் உடனே அவன்கிட்ட நான் ஒரு முட்டாளுக்கெல்லாம் மயங்க மாட்டேன்னு சொல்றா. இவனும் சரின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெஸ் எடுத்து போட்டு காமிக்கிறான். அந்த ட்ரெஸ் பார்க்கவே காமெடியா இருக்கு. இந்த பொண்ணு உடனே அதை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிடறா. இவன் அவன்கிட்ட சரி நான் உனக்கு ட்ரெஸ் சூஸ் பண்றதுக்காக ஹெல்ப் பண்றேன்னு சொல்றா. அவனும் நிறைய கோட்டு சூட்டுன்னு நிறைய ட்ரெஸ் போட்டு காமிக்கிறான். அவன் பார்க்க ஒரு ஹீரோ மாதிரி இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் அந்த டைம்ல நிறைய பேசி நல்ல ஃப்ரெண்ட்ஸாவும் மாறிடுறாங்க. இந்த பொண்ணு காலையில அவளுக்கு நடந்த கஷ்டத்தெல்லாம் மறந்து அவங்க கூட சந்தோஷமா பேசிட்டு இருக்கா. அவன் அவளுக்கு ஒரு டைமண்ட் நெக்லஸ் கிஃப்ட் பண்ணிட்டு நீ இப்ப என்ன நினைக்கிறேன்னு கேக்குறான். இவ அவன்கிட்ட நீ ஒரு ஏமாளியா இருக்க, துணி கடையில பார்த்த ஒரு பொண்ணுக்கு போய் டைமண்ட் நெக்லஸ் வாங்கி கொடுத்துருக்கேன்னு கேக்குறா. இவன் அவகிட்ட நான் இன்னைக்கு ஒரு பார்ட்டிக்கு போறேன், என் கூட வரியா, எப்பயும் நோவே சொல்லுவேன், ப்ளீஸ் இந்த தடவை எஸ் சொல்லுன்னு கேக்குறான். இவளும் அவளை பத்தி உண்மையை அவங்க கிட்ட சொல்ல வரா. இவன் உடனே அவளுக்கு நடக்கதா விருப்பம் இல்லைன்னு நினைச்சிட்டு நான் உன்னை தூக்கிட்டு போறேன்னு சொல்லிட்டு அவளை அவனோட கையிலேயே தூக்கிட்டு பார்ட்டிக்கு கூட்டிட்டு போறான். அவன் அவளை ரொம்ப அக்கறையோட பாத்துக்கிறான். இவளும் அவளால நடக்க முடியாதுன்ற உண்மையை அவங்க கிட்ட சொல்றதுக்காக ரொம்ப ட்ரை பண்றா. இவன் அவளை பேச விடாம இவனே பேசிட்டு இருக்கான். இந்த பொண்ணு அவன்கிட்ட இன்னைக்கு இந்த கஷ்டமான நாள்ல எனக்கு கிடைச்ச ஒரே ஒரு சந்தோஷம் நீ மட்டும்தான்னு சொல்லிட்டு அவளை பத்தி உண்மையை சொல்ல வரா. இவன் அவளை பேச விடாம டக்குன்னு நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு நல்லா தெரியுது, ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் வெயிட் பண்ண, நான் இப்ப ரெடி ஆகி வந்துடுறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறான். இவளும் அவனுக்காக ரொம்ப நேரம் அந்த ஹோட்டல்ல வெயிட் பண்ணிட்டே இருக்கா. அந்த ஹோட்டல்ல வேலை செய்யற வெயிட்டர் அவகிட்ட வந்து கடையை மூடுறதுக்கு நேரமாச்சு, ப்ளீஸ் இங்க இருந்து கிளம்புறீங்களான்னு கேக்குறா. இவ அந்த வெயிட்டர் கிட்ட ப்ளீஸ் நான் இங்க ஒருத்தருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா, அவர் இப்ப வந்துருவாரு, அவர் வந்த உடனே நான் கிளம்பிடுறேன்னு சொல்றா. அவளுக்கு ஒரு செகண்ட் என்ன பண்றதுன்னே தெரியல. அவளால நடக்கவும் முடியல, அவளால அங்க இருந்து நகரவும் முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணி அழுந்துட்டு இருக்கா. அப்ப கரெக்டா அவளை பின்னாடி இருந்து யாரோ கூப்பிடுறாங்க. இவளும் அவன் தான் சொல்லிட்டு திரும்பி பாக்குறா. பார்த்தா அவளோட ஹஸ்பண்ட் அங்க நின்னுட்டு இருக்கான். அவளோட ஹஸ்பண்ட் அவகிட்ட நான் தான் உன்னை இந்த பார்ட்டிக்கு வர வேணாம்னு சொன்னல, அப்புறம் ஏன் வந்தேன்னு சொல்லிட்டு அவகிட்ட கேள்வி கேட்டுட்டு அவளை மிரட்டிட்டு இருக்கான். அப்ப கரெக்டா அவ துணி கடையில பார்த்தவன் அங்க வரான். அவன் அவளோட ஹஸ்பண்ட் கிட்ட ஒருத்தங்களை எப்படி நடத்தணும்னு உனக்கு தெரியாதான்னு கேக்குறான். அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் அவனோட பாஸ் கிட்ட சாரி பாஸ், இவ என்னோட ஒய்ஃப் தான், இவளால சுத்தமா நடக்க முடியாது, இவளை நான் பார்ட்டிக்கு வர வேணாம், வீட்லயே இருன்னு சொல்லியிருந்தேன், இங்க இவ இப்படி திடீர்னு வந்துட்டா, உங்களுக்கே தெரியும் பெஸ்டான விஷயம் மட்டும்தான் இங்க இருக்கணும்னு சொல்றான். அவனோட பாஸ் உடனே அவன் கிட்ட வந்து நீ சொன்னது கரெக்ட் தான், பெஸ்டான விஷயம் மட்டும் தான் இங்க இருக்கணும்னு சொல்லிட்டு அவன் அங்கிருந்து வெளியே போக சொல்லிட்டு அவனோட மூஞ்சிலேயே ஒரு பஞ்ச் கொடுக்குறான். அவளோட ஹஸ்பண்ட் வந்து எதுக்காக இப்ப என்ன அடிச்சீங்கன்னு கேக்குறான். இவன் அவன் கிட்ட நான் உன்னை வேலையை விட்டு தூக்கிட்டேன், இப்பயே இங்க இருந்து கிளம்பி போன்னு கோவமா சொல்றான். அவனும் அவனுக்கு பயந்துட்டு அங்க இருந்து கிளம்பி போயிடுறான். இவன் ஒண்ணுமே நடக்காத மாதிரி மறுபடியும் அந்த பொண்ணு கூட உட்காந்து நார்மலா பேச ஆரம்பிக்கிறான். இவன் அவன் கிட்ட நீ என்னோட ஹஸ்பண்ட் சொன்னதை இப்ப கேட்டியான்னு கேக்குறான். இவன் அவன் சொல்றதை கேட்காம அவகிட்ட சாப்பிடறதுக்கு ட்ரிங்க்ஸ் எடுத்து தர சொல்றான். அவனும் அவன் கிட்ட திரும்ப திரும்ப அதை சொல்ல வரா. ஆனா அவன் கேட்கவே மாட்டான். அவன் அவன் கிட்ட நீ என் கூட டான்ஸ் ஆட வரியான்னு கேக்குறான். அவன் உடனே அவன் கிட்ட உனக்கு என்ன காது கேட்காதா, என்னால நடக்கவே முடியாதுன்னு சொல்றான். இவன் அந்த பொண்ணு கிட்ட போய் நான் உன் கூட இருக்கிற வரைக்கும் நீ நடக்க வேண்டிய அவசியமே இல்ல, என் வாழ்க்கை ஃபுல்லா நான் உன்னை என்னோட கையில தூக்கிக்கிறேன்னு சொல்றான். இந்த பொண்ணுக்கும் அவனை ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருது. அவன் அந்த பொண்ணை அவனோட கையிலேயே தூக்கிட்டு போய் டான்ஸ் ஆடுறான். கடைசியில இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கையும் வாழ்றாங்க. நம்ம மேல உண்மையான அன்பு வச்சிருக்கவங்க நம்ம கிட்ட எந்த ஒரு குறை இருந்தாலுமே நம்மளை விட்டு போகவே மாட்டாங்க. அப்படி யாராச்சும் ஒருத்தங்க நம்மளை விட்டு போறாங்கன்னா அவங்களுக்கு நம்ம மேல உண்மையான அன்புன்றது சுத்தமா இல்லவே இல்லை. உங்க லைஃப்ல உங்க மேல யாராச்சும் அளவு கடந்த அன்பு வச்சிருக்காங்களா? அப்ப அவங்க பேரு கமெண்ட்ல சொல்லுங்க.